அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு, இந்த ஆண்டு பண வரவு முதல் புதிய வாய்ப்புகள் வர யாருக்கெல்லாம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஆண்டு யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வளர்ச்சியை பெறுவாங்க அப்படின்னு பாபா வாங்கா கணித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிட்டிருக்கு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பல தீர்க்கதரிசிகள் இருக்காங்க. அவர்களில் பாபா வாங்காவும் ஒருவர் தான். ஆனால் அவருடைய கணிப்புகள் ரொம்பவே பிரபலமானது. அவர் இந்த உலகத்துக்கே ஒரு இது மாதிரியான கணிப்புகளை சொல்லியிருக்காங்க. பல நூறு வருடங்கள் தாண்டியும் அவருடைய கணிப்பு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் சொன்ன விஷயம் எல்லாமே 80% வரை இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாபா வாங்கா முன்னரே கணித்திருக்காங்க. அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறி இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் தீர்த்து கொள்ளணும். வாழ்க்கையில் நான் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் எனக்கு இப்போ சரியாக இல்லை, ஆனால் அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு கருத்து தான் இது. அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த சில நாட்களே தான் இருக்குது 2025ஆம் ஆண்டு பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் வரக்கூடிய இந்த ஆண்டில் பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க நிறைய பேர் ஆர்வமாக இருப்பாங்க. ஒவ்வொரு வருடமுமே இப்படி வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவே பீதியை ஏற்படுத்தும் வகையில் இருந்தாலும் கூட அந்த கணிப்புகள் அப்படின்னு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு உலக மக்கள் காத்து கொண்டு இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் அதிகம் பேசப்பட்டு வரக்கூடியது இந்த கணிப்புகள். 5 ராசிகளை பாபா வாங்கா குறிப்பிட்டிருக்கிறதாகவும் அந்த ராசிகளில் பிறந்தவங்க 2025ஆம் ஆண்டில் பணக்காரர்கள் ஆவாங்க என்றும் நிறைய கருத்துக்கள் வெளியாயிட்டிருக்கு. அதிலெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்கள் நல்ல செல்வ வளத்தை பெறுவாங்க என்றும் அவர்களுடைய கனவுகள் நினைவாகும் என்றும் பாபா வாங்கா கணித்திருப்பதாகவும் சொல்லப்படுது. அவர்கள் வாழ்க்கையில சந்தித்து வந்த அனைத்து தடைகளும் விலகும் என்றும் பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவாங்க என்றும் கணித்து சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. நீங்க மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய ராசியை கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
அடுத்ததா கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்க போகுது. அவர்கள் 2025ஆம் ஆண்டுல படைப்பாற்றலினுடைய நம்ப முடியாத எழுச்சியை பயன்படுத்துவாங்க. வரம்புகளை தாண்டிய தைரியமான இலக்குகளை அடைவாங்க. 2025ஆம் ஆண்டு கும்பராசியினர் வாழ்க்கை தரம் உயரும் என்றும் பாபா வங்கா கணித்திருப்பதாகவும் தகவல் சொல்லப்படுது. அடுத்ததாக ரிஷபராசி. இந்த ராசிக்காரர்கள் நல்ல ஒரு வாய்ப்புகளை பெறுவாங்க என்றும் அவர்கள் பல வருடமான கடின உழைப்பு இந்த வருடம் அவர்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கடகம் ராசி. பல நல்ல வாய்ப்புகளை கடகராசிக்காரர்கள் பெற போறாங்க. கடந்த கால முயற்சிகள் அனைத்தும் தற்போது அவர்களுக்கு வெற்றியையே பெற்றுக் கொடுக்க போகுது. மேலும் கடகராசிக்காரர்கள் பல வெற்றிகளை பெறுவாங்க என்றும் புதிய வணிக முயற்சிகள் மற்றும் தொழில் முயற்சியில பல புதிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும் என்றும் சொல்லப்படுது. அடுத்ததாக மிதுனம் ராசி. 2025ஆம் ஆண்டு ஒரு முக்கிய ஆண்டாகவும் மாற்றங்கள் மிகுந்த ஆண்டாகவும் இருக்கும் ஆண்டு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த புத்தாண்டு இருக்க போகுது. தைரியமான முடிவுகளை கண்டிப்பாக இவர்கள் எடுக்கலாம். எடுத்தாலும் நல்ல ஒரு வளமான ஒரு பலன்கள் கிடைக்கும். பாதுகாப்பான எதிர்காலத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு அமையும் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த வருடம் யார் யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் பாபா வங்காவினுடைய கணிப்புகள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீனஸ் கிரகத்தில் ஆய்வு நடக்கும் அப்படின்னும், அதாவது பூமியில் வாழ முடியாமல் மனிதர்கள் வேற்று கிரகங்களை நோக்கி ஆய்வு தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 2028ஆம் ஆண்டு வீனஸ் கிரகத்தில் மனிதர்கள் வாழ முடியுமா என ஆய்வு நடக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறதா கருத்துக்கள் இருக்குது. அதே போல் தீவிரமான பருவநிலை மாற்றத்தால் பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டம் அதிகரிக்கக்கூடியது நடக்கும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. அடுத்த சில ஆண்டுகளில் இவையெல்லாம் நடக்கும் என பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் சொல்லுது. அடுத்த நூற்றாண்டில் வேற்று கிரகவாசிகள் பூமியை தொடர்பு கொள்வாங்க என்றும் மனிதர்கள் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவாங்க என்றும் ஒரு கருத்து இருக்கு. இது மட்டும் இல்லாமல் பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறைய ஒரு நமக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் தான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இந்த பாபா வங்கா சொன்ன கருத்துக்கள் இது வரைக்கும் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த 2025ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது. ராசிகளில் கன்னி உச்சத்தில் இருக்குது. 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு இருப்பது ரொம்ப சிறப்பு.
யோகங்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சிறப்பாக இருக்க போகுது அவர்களுக்கு. கடன், நோய் ஆகியவற்றில் இருந்து தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கைகூடி வரும். வீடு வாகன மாற்றம் எதிர்பார்த்தபடி நிகழும். பணியிட மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சஞ்சலங்கள் வந்து செல்லும். பிடிவாதம் சற்று அதிகமாக இருக்கலாம். செவ்வாய் 11ஆம் இடத்துல நீச்சமாக இருப்பதால தொட்டது எல்லாம் துலங்கும். மருத்துவம், கட்டிடம் சார்ந்த தொழில்களில் இவர்களுக்கு நிறைவாக இருக்கும். திருமண வாய்ப்பு வரும். குரு பகவான் நல்ல அமைப்பில் இருப்பதால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் அப்படின்னு தான் இந்த ஆண்டில் சொல்லணும். இந்த ஆண்டினுடைய முதல் நாளில இருந்தே நல்ல பலன் அவர்களுக்கு கிடைக்கும். ராகு கேது 11வது இடத்திலும், சனி பகவான் 6வது இடத்திலும், குரு 9வது இடத்திலும் செல்வது நல்ல யோகங்களை கொட்டி கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த கால கஷ்டங்கள் விலகி புத்தாண்டு நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். பணவரவு சிறப்பாக இருக்க போகுது. வாழ்க்கை துணை அமைப்பு நன்றாக இருக்கும். தொழில், வீடு, வாகனம், கடன் இவை எல்லாமே படிப்படியாக இந்த சுமைகள் எல்லாம் குறைய போகுது. எதிரிகள் விலகி வெற்றிகள் தேடி வரும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். ஆண் பெண் அனைவருக்கும் மனதுக்கு இனிமையாக எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் மீன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு நிறைய பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும். ஏழரை சனியில் ஜென்ம சனி தொடங்க போகிறது. கஷ்டங்கள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். சங்கடங்கள் வரக்கூடிய ஆண்டாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் மனதைரியத்தோடு இருந்து எல்லாமே சமாளித்து வெளிவரக்கூடிய வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தாண்டு தொடக்கத்தில் பணவரவு சற்று திருப்தியாக இருக்கும். எதிலுமே அகலக்கால் வைக்க வேண்டாம். யாரையும் நம்பி முதலீடு செய்யக்கூடாது. அதிர்ஷ்டத்தை நம்பாம உழைப்பை மட்டுமே நம்ப வேண்டும். கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரும். அதே போல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு போய் சாதகமற்ற சூழல் உருவாகும். இருப்பினும் 6வது இடத்துல கேது மாறுவது பாதுகாப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சாதகமற்ற சூழல் வந்தாலும் அனுபவ பாடம் உங்களுக்கு சிந்தனையை மேம்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் 6 மாதம் சற்று சாதகமாக இருக்காது. ராசிநாதன் வலுவாக இல்லாவிட்டாலும் ராசியை குரு பார்ப்பதால் பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். 4வது இடத்துல இருக்கக்கூடிய சனி 5வது இடத்துக்கு மாறுவது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். வாரிசுகளுக்கு எதிர்பார்த்த கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டினுடைய பிற்பகுதியில் பணவரவு நிறைவாக இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். முதியோர் ஆன்மீக தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உருவாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். நிறைவான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட கணிப்புகள் சொல்லப்பட்டிருக்கு, எந்தெந்த ராசிக்கு பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு என எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.